அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய உலகின் மிகப்பெரிய அணை பற்றின ஒரு பிரச்சனை. பிரம்மபுத்திரா நதிக்கரையில், குறிப்பாக திபேத்தினுடைய பீடபூமி பகுதியில் சீனா ஒரு பர்மிஷனை கொடுத்துட்டாங்க. இந்திய மதிப்பில் ஒரு பதினோரு லட்சம் கோடி அளவுக்கான ஒரு ஒப்புதல், மிகப்பெரிய அணை, உலகின் மிகப்பெரிய ஒரு அணை கட்டுவதற்கான ஒரு அங்கீகாரம். இந்தியா தனது கடும் கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அணை கட்டணும் அப்படின்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அமையும்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த இடத்துல கட்ட போகிறாங்க, என்னெல்லாம் பிரச்சனை இந்தியா சந்திக்க போகிறாங்க, எப்போ அவங்க முடிக்க போகிறாங்க, அதெல்லாம் அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பெரிய அளவுக்கு நம்ம விவாதிக்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். சீனா வந்து பதினாலாவது ஆண்டு ஐந்தாண்டு திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி அஞ்சில் ஒரு புதிய அணைக்கான ஒரு ஒப்புதலை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பெரிய ஒரு ப்ரொபோசல் இருந்துகிட்டே இருக்குது திபெத் பீடபூமி பகுதியில். அதற்கு சீனா மிகப்பெரிய ஒரு ஒப்புதல் கொடுக்குறாங்க. குறிப்பாக பிரம்மபுத்திரானுடைய நதிக்கரையில் மிகப்பெரிய ஒரு அணையை கட்ட ஒப்புதல் கொடுத்ததுனால இந்தியா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. நம்ம உங்களுக்கு முதல்ல எந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் அப்படின்னா இதுக்கப்புறம் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். நானும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு, அதாவது எடுத்துரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வரைபடத்தோடு போயிடலாம். நம்ம சீனானுடைய பகுதியை கடந்து திபெத்தினுடைய பீடபூமியை கடந்து அதுக்கப்புறம் நம்மளுக்குள்ள பிரம்மபுத்திரான்ற ஆறு ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் மேலே அவங்க சீனா பகுதியில் பாயுது. அதுக்கு கீழே பங்களாதேஷ் சாலை வழியாக வந்து அடையுது. இதில் மேலே பச்சை கலர்லாம் டாட் டாட்டாக இருக்குல்ல, இந்த பச்சை கலர் எல்லாமே வந்து டேம் ஆல்ரெடி கட்டியிருக்காங்க. அதாவது யார்லாங் ஜாங்போன்னு சொல்லுவாங்க இந்த ஆறு. இந்த யார்லாங் ஜாங்போ ஆறு நதிக்கரையில் ஏற்கனவே இத்தனை அணைகளை கட்டியிருக்காங்க. அதில் மஞ்சள் கலர் மட்டும் இருக்கும், அது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது புதிய அணைகளை அங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. சிவப்பு கலர் இருக்குது பார்த்தியா, இது வந்து பிளான்டு திட்டத்தை தீட்டுறாங்க. இந்த இந்தியானுடைய பகுதியில் நுழையிற இடத்துல மட்டும் ஒரு சிவப்பு கலர் இருக்கும், மெடாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த சூப்பர் டேமை கட்டுவதற்கான மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க, அதாவது செயல்படுத்துகிறாங்க. அடுத்து இன்னொரு வரைபடத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடம் அதை விட இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் இந்த யார்லாங் ஷாங்போர் அணை இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கலாம். இந்த ஜாங்டோ டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பச்சை கலர் மட்டும் ஒரு மார்க் பண்ணியிருக்கு இல்லையா, ஐநூற்றி பத்து மெகாவாட் கெப்பாசிட்டி உள்ள மின்சாரத்தை அங்கே ஆல்ரெடி தயாரிக்கிறாங்க. மஞ்சள் கலர் இருக்குல்ல, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு.
வெள்ளை கலர் இருக்குல்ல, அதை வந்து புதுசாக பிளான் பண்ணுறாங்க. எந்த இடத்துல ஒப்புதல் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே சிவப்பு கலரில் இந்தியாவோட எல்லை பகுதியை நுழையிறதுக்கு முன்னாடி இந்த கிரேட் பெண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கிரேட் பெண்டிலிருந்து தொடங்கி, அதாவது இங்கே கட்ட ஆரம்பித்தாங்கன்னா அதோட தாக்கம் வந்து அந்த கிரேட் பெண்ட் வரைக்கும் இருக்கும், அதோடைய தாக்கம் அது வரைக்குமே இருக்கும். ஸோ அதனால தான் அது மெயின் பகுதியாக நம்ம ரவுண்ட் பண்ணி காட்டுனதுக்கான காரணம். ஸோ இந்த இடத்துல எவ்வளோ மின்சாரம் தயாரிக்கிறதுக்கான திட்டம், அறுபது ஜிகாவாட் எலக்ட்ரிசிட்டியை தயாரிப்பதற்கான திட்டம். அப்போ த்ரீ கார்ஜியஸ் டேமை விட மூன்று மடங்கு அதிகம். உலகின் மிகப்பெரிய ஒரு அணை கட்டுவதற்கான திட்டத்தில் த்ரீ கார்ஜியஸ் டேமை விட இங்கே கட்டினாங்கன்னா மூன்று மடங்கு அதிகமாக மின்சாரத்தை எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கலாம்ப்பா. ஸோ இந்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு கீழே சியாங் ரிவர்னு சொல்லுவாங்க இந்தியா நதிக்கரையில். அந்த சியாங் ரிவர் அருணாச்சல் பிரதேஷ் பக்கத்தில் ஒரு பத்து ஜிகாவாட் அளவுக்கு மின்சாரத்தை தயாரிப்பதற்கான திட்டத்தை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது இந்த இடத்துல தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறாக பிரம்மபுத்திரா ஆறு அசாம் வழியாக உள்ள நுழையுது. இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லணும் அப்படின்னா இது கடைசி வரைபடமாக இருக்கட்டும். மேலே இருக்கக்கூடிய அந்த ஷாங்பூர் ரிவர் கிரேட் பெண்டில் வளைஞ்சி ஆந்திர பிரதேஷ் சாரி அருணாச்சல் பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ்லேருந்து அசாம், அசாம் தான் முழுமையாக அனுபவிக்கிறாங்க இந்த நதியை. அருணாச்சல் பிரதேஷ் சும்மா ஒரு ஒரு பகுதியினாலும் அசாம் முழுமையாக அந்த எண்டிலிருந்து இந்த வரைக்கும் அசாமினுடைய மிகப்பெரிய ஒரு ஜீவ நதி அப்படின்னு சொல்லலாம் இந்த பிரம்மபுத்திரா நதி. அப்புறம் மேகாலயா சும்மா கொஞ்சமாக அந்த எல்லை பகுதியில் கொஞ்சமாக அனுபவிக்கிறாங்க. அப்புறம் பங்களாதேஷனுடைய மிக முக்கியமான நதி இதுன்னு சொல்லலாம். அந்த பே ஆஃப் பெங்கால் வெளியே வந்து கலந்துருது. ஸோ இதுதான் இந்த நதியோட பாதை. இப்போ சீனா என்ன பண்ணுறாங்க, பதினாலாவது நிதி குழுவில் அவங்க கொடுத்த ஒப்புதலை இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இதை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ அங்கே த்ரீ ஜா த்ரீ கார்ஜியஸ் டேமுக்கு அவங்க கான்சன்ட்ரேட் பெரிய அளவுக்கு பண்ணதுனால இதை வந்து கொஞ்சம் அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இதற்கான ஒரு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. சரி, இந்த ஒப்புதல் கொடுக்கறதுல மிகப்பெரிய ஒரு இஷ்யூ என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஹைட்ரோ பவர் கண்டிஷனை வந்து கொண்டு வராங்க அந்த இடத்துல, அந்த மெக்டாங் பகுதியில். இன்னொன்னா ரெண்டாயிரத்தி அறுபதுக்குள்ளார சீனானுடைய திட்டம் கார்பன் நியூட்ராலிட்டியை கொண்டு வருவதற்காக இந்த திபேத்தினுடைய பீடபூமியில் நாங்கள் ஒப்புதல் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த ப்ராஜெக்ட் எப்போ முடியுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் நாங்கள் முடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அந்த க்ளீன், அதாவது கிலோவாட் டு க்ளீன் எனர்ஜி எவ்வளோ, ரெனியூவபிள் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி எவ்வளோ எங்களுக்கு கிடைக்கும் ஆனுவலி, வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்குன்னா திபேத்திலிருந்து மூணு பில்லியன் அளவுக்கு எங்களுக்கு சேவ், அதாவது சேவிங் கொடுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அது வந்து மேலே இருக்கிற நதி, இது வந்து கீழே இருக்கிற கிடைமட்ட நதி. கிடைமட்ட நதியின் வழியாக அவங்க மீதி இருக்கிறதா வருது. ஆல்ரெடி நான் ஏற்கனவே பச்சை கலரெல்லாம் காட்டியிருந்தேன் எத்தனை டேம் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் கிராஸ் பண்ணி இங்கே வரும்போது என்னென்னா விவசாய நிலங்கள் விவசாய நிலங்கள் அசாம் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அசாம் மட்டும் இல்லை, அங்கே அருணாச்சல் பிரதேசம் வந்து இன்னும் அதிகமான அளவுக்கு பாதிக்கப்படும். வறட்சியான காலகட்டங்களில் அந்த நதியை ஃபுல்லாக தேக்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உலகின் மிக சொல்கிறாங்க, உலக சார் உலகின் மிகப்பெரிய ஒரு அணைன்னு சொல்கிறாங்க.
மிகப்பெரிய அணை.
அப்படி அந்த அணைக்கு தேவையான நதிநீர் தேக்கிறதுல மிகப்பெரிய அளவுக்கு கா குறிக்கோளாக இருக்கும்போது இங்கே எந்த அளவுக்கு மீதி நீர் இங்கே கிடைக்கும்னு தெரியல. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, சைனா வந்து ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்டுக்காக சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்டுக்காக சேமிக்கும் போது என்னன்னா, மழைக்காலங்களில் திடீர்னு அதிகமான நதிநீரை வெளியிடும் போது அதிகமான நதிநீரை வெளியிடும் போது இந்த கிடைமட்டத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் என்ன ஆகும்னா பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும், பெரிய அழிவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா இந்தியாவில் ஏற்கனவே ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த டோக்லாம் ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அந்த அசாம் பகுதியில் ஏற்கனவே இந்த மாதிரி அணைகள் கட்டி சேமிக்க முடியாத திடீர்னு வெளியிட்டதுனால ரீசண்டாக பங்களாதேஷில் பெரு அளவுக்கான ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. அப்போ பங்களாதேஷ் என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, இந்தியா திட்டமிட்டு பெரிய அளவுக்கு இந்த அதிகமான அளவுக்கு நீரை வந்து வெளியிட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணாங்க. ஆனால் இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை திடீர்னு அதிக மழை, அபரீதமான மழை, எங்களால் சேமிக்க முடியல, வேறு வழி இல்லைன்னு சொன்னாங்க. இதே பிரம்மபுத்திரா நதி தான் அங்கே பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. இப்போ இந்த பிரச்சனை எங்கே வெடிக்கும் அப்படின்னா, இது யார் மீது யாரும் குற்றச்சாட்டு சுமத்த முடியாது. இதே பிரச்சனை நாளைக்கு சீனா பெரியனா அது வந்து பெரிய அணை, பெரிய அணை என்னும் போது நாளைக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வரும்போது அதிகமான கொட்டாங்கன்னா கீழே இருக்கிற ஆசாம், அருணாச்சல் பிரதேஷ், ஆசாம் இந்த பகுதியெல்லாம் அசாம்லாம் என்ன ஆகும்னா நாளைக்கு காணாமல் போவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு இன்னும் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, வாட்டர் எஸ் ஏ வெப்பன், ஆயுதங்களாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வருது, பிரச்சனைன்னு வரும்போது ஒரே சமயத்தில் ஒரு அஞ்சு லட்சம் கண்ணடி ஆறு லட்சம் கண்ணடி திடீர்னு திறந்து விட்டுட்டாங்க அப்படின்னாங்கன்னா அது ஒட்டுமொத்தமாக அந்த இரண்டு மாநிலத்தையும் அடிச்சுட்டு போயிடும். நாளைக்கு இதை வந்து ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னொரு விஷயம் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பீடபூமி போன்ற பகுதியில் இந்த அளவுக்கு பெரிய அணைகளை கட்டணும் அப்படின்னா இன்னும் பெரிய ஒரு பிரச்சனைகளை உருவாக்கும். ஏற்கனவே த்ரீ கார்ஜியஸ் டேம் என்ன சொல்கிறாங்கன்னா, உல அந்த உலகத்தினுடைய சுழற்சியை வந்து ஜீரோ புள்ளி ஆறு செகண்ட் வரைக்கும் குறைத்திருக்கிறது. ஒட்டுமொத்த அதாவது ஜியோலஜிக்கல் ப்ரா ஜியோலஜிக்கல் ப்ராசஸே வந்து மாற்றிருக்கு. அது நாளைக்கு வேறு ஏதாவது பூகம்பம் போன்ற பகுதியில் வரும்போது கால்வாசி சீனாவே காணாமல் போயிடும். பல எதிர்ப்புகள்லாம் தாண்டி அதை சீனா கட்டியிருக்கிறது. நாளைக்கு என்றாவது ஒரு நாள் வந்து பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. இன்னொரு ஆங்கிளில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, திடீர்னு இப்போ சீனாவை மிரட்டணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா கூட ஒரு வார்த்தை ஒன்று விட்டாங்க.
என்ன விட்டாங்க அப்படின்னாங்கன்னா, த்ரீ கார்ஜஸ் டேமை மனசில் வச்சுக்கோங்கன்னு ஒரே ஒரு தாக்குதல் திடீர்னு தாக்கல் நடத்துனாங்கன்னா ஒட்டுமொத்தமாக காலியாயிடும். ஸோ அதை வைத்து மிரட்டுவதற்கும் இன்னொரு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, அவ்வளோ சீக்கிரம் ஒரு நாடு இன்னொரு நாட்டோட நதியை ஒரு பெரிய டேமை போய் தாக்கல் நடத்த மாட்டாங்க. பட் ஃபைனல் சுச்சுவேஷன் வரும்போது ஒன்று இருக்குது, அது ஒன்று. அங்கேயே இயற்கை சூழலில் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு பெரிய அளவுக்கு மழை வெள்ள பாதிப்புகளில் எப்போல்லாம் அதிகமாக வருதோ அந்த த்ரீ கார்ஜஸ் டேமால் அந்த சுற்று வட்டார மாகாணங்களே பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் போது நாளைக்கு இந்த திபேத்தினுடைய பீடபூமியில் சேமிக்கிறதுனால சீனாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்னா, சீனாவுக்கு நில் வருது. ஏன்னா இவங்க கரெக்டாக இந்தியானுடைய எல்லை பகுதியில் கட்டுறாங்க. இந்தியானுடைய எல்லை பகுதியில் கட்டும்போது மழை இல்லாத காலங்களில் ட்ரை சுச்சுவேஷனில் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். திடீர்னு வரும்போது அதிகமான அளவுக்கு திறந்து விடுறது. இதெல்லாம் இரு நாட்டுகளோட பிரச்சனையை இன்னும் பெரிய அளவுக்கு வளர்த்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே உலக நதிநீர் ஆணையம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு நதிநீர் போயிட்டு எங்கே போய் சென்றடையுதோ எல்லாத்துக்குமே அவங்களுக்கான உரிமைகள் இருக்கிறது. இடையில ஒரு அணை கட்டணும் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கணுன்றாங்க. அதன் அடிப்படையில் தான் பாகிஸ்தானுக்குள்ளே போகக்கூடிய நிறைய நதிகள் எல்லாமே இன்னும் இந்தியா வந்து இடைமறித்து பெரிய அளவுக்கு டேம் கட்ட முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, உற்பத்தி ஆகிறது அங்கேயா இருந்தாலும் பெரிய அளவுக்கு எங்கள் பகுதியில் போகிறதுனால நீங்கள் பர்மிஷன் வாங்கணும், அப்படிலாம் நீங்கள் கட்டக்கூடாது, அதற்கான உரிமைகள் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னுமே வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகள்லாம் தாண்டி இப்போ வந்து இந்தியா கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஏற்கனவே அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். நிறைய நதிநீரை வந்து வளைச்சி வளைச்சி அந்த பக்கம் விடுறதுக்கான திட்டங்களை இந்தியா இருக்காங்கன்றாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒன்று தான். அதே தான் சீனாவும் சொல்லுவாங்க. இந்த இடத்துல நாங்கள் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இதை இன்னும் முழுமையாக இந்தியா கிட்ட ஒரு ஒப்புதல் வாங்க வேண்டும்னு சொல்ல வராங்க. இந்தியா கிட்ட ஒப்புதல் வாங்காமல் சீனாவால் கட்ட முடியுமானா முடியும். ஏன்னா இந்த நதிநீரை பொறுத்த வரைக்கும் பொது பிரச்சனைக்கு வந்து உட்காரல. பொது பிரச்சனைக்குன்னு வந்தால் தான் இதுக்கப்புறம் வந்து தடை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது நிலைமைக்கு தடைகள் இல்லைனாலும் இந்தியா சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா மிக ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் சீனா சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு முந்நூற்றி பதினேழு பில்லியன் அளவுக்கான தொகையை முழுசாக வெளியிடுறாங்க. முந்நூற்றி பதினேழு பில்லியன் அளவுக்கு வெளியிடும் போது இது பெரிய பெரிய தொகை, ஒரு பதினோரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி அளவுக்கு மேலே செலவு பண்ணுறாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுக்குள்ளே முடிக்கிறாங்க. கட்டுறதுக்குள்ளே என்னென்ன சட்ட சிக்கல்கள் வருது, என்னெல்லாம் பிரச்சனைகள் வருது, அதுக்குள்ளே வேறு ஏதாவது தடைகள் வரப்போகிறதா அப்படின்றத தெரியல. ஆனால் சீனா ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா எங்கள் பேச்சு நாங்கள் கேட்க மாட்டோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் போகுது தெரியல. ஏற்கனவே சீனாவில் இப்போ அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் வேறு இன்றைக்கி காலைல கூட வந்துருந்துங்க. புதிய வகையான ஹெச்எம்பி வைரஸ் வந்து பெரிய அளவுக்கு பரவிட்டுருக்கு. சீனா வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்காங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து இன்னும் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க.
இதெல்லாம் நான் எதுக்காக திடீர்னு இப்போ வந்து சொல்கிறேன், வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள், அடுத்தடுத்து பெரிய அளவுக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அது வந்து மர்ம தேசம் மாதிரி, என்ன நடக்கும் எங்கே திடீர்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. அதனால் திடீர்னு மர்ம தேசம் என்ன பண்ணால் ஏதாவது ஒன்று பழி வாங்கணும்னா அப்படி இப்படின்னு திறந்து விட்டாங்கன்னா பிரச்சனை இல்லையா? அதனால் பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்த நிகழ்வு என்ன நடக்க போகிறதுன்னு. உங்களுக்கு வேறு அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த பிரச்சனை ஓயறதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை ஒன்று, குறிப்பாக லடாக் பகுதியில் இரண்டு கண்ட்ரியை வந்து வரைபடத்தில் வெளியிட்டிருக்காங்க சீனா. அதாவது சர்ச்சைக்குரிய லடாக் பகுதி இன்னும் இந்தியா கிளைம் பண்ணியிருக்கிற ஒரு பகுதியில் ஒன்று வந்து ஹியான் கண்ட்ரியும் இன்னொன்று வந்து ஹேகாங் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு புதிய மாவட்டங்களாக உருவாக்கி சீனா வெளியிட்டிருக்காங்க. இந்தியா வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. எந்த பகுதி அப்படின்னா நம்ம இந்த வரைபடத்தில் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நம்ம இல்லைன்னா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம காலத்தின் கட்டாயம், இது நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். லடாக்குன்னு இருக்குது. லடாக்கில் லைட் கலர் மாதிரி இருக்குது பார்த்தியா, அது வந்து அக்சாய் சின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது யுத்தத்தில் சீனா அந்த பகுதியை கைப்பற்றிட்டு இனிமேல் அவங்க கண்ட்ரோல் வைத்திருக்காங்க அறுபத்தி ரெண்டாவது யுத்தத்தில். ஆனால் இந்தியா நம்ம கிளைம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த அக்சாய் சின் பகுதியில் தான் இரண்டு மாவட்டங்களாக உருவாக்கி அதுக்கான பேரையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூட மேலே அப்படியே கொஞ்சம் நகர்ந்து போனோம் அப்படின்னா சியாசின் கிளாசியர்னு சொல்லுவாங்க. அதை பாகிஸ்தான் கிளைம் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆனால் இந்தியா தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அதுக்கு மேலே போனோம் அப்படின்னா இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் சொல்லுவாங்க. ஆக்சுவல் லைன் அந்த கத்திரிப்பு கலர் இருக்குது பார்த்தியா, இது லைன். ஆக்சுவலாக மேலே இருக்கிறது இந்தியா இன்னும் கிளைம் பண்ணியிருக்காங்க, ஆனால் பாகிஸ்தானோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதுக்கு மேலே என்ன பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் சீனாவுக்கு கொடுத்துட்டாங்க, அதாவது தாரை வார்த்துருக்காங்க. ஆனால் இந்தியா இன்னும் கிளைம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அந்த பகுதி எங்களுக்கு தான் அப்படின்ற அளவுக்கு வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இது இந்த அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய வரைபடங்கள். அந்த இடத்துல இப்போ புதிய மாவட்டங்கள் உருவாக்குறதுனால இது சீனாவுக்கு தனது கடுமையான கண்டனம். இப்போ தான் இந்தியாவும் சீனாவும் கொஞ்சம் ஏதோ எல்லை பகுதியில் லடாக் பகுதியில் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி அப்படி இப்படின்னு கொஞ்சம் அமைதியாக இருக்குன்னு சொல்லப்பட்ட சமயத்தில் திடீர்னு இந்த இரண்டு மாவட்டங்களுக்கான வரைபடத்தின் கூடிய பேரை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய நகரங்களை உருவாக்குவதற்கும் திட்டங்களை தீட்டியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மறுபடியும் இந்தியா சீனா உறவுல மிகப்பெரிய ஒரு விரிசல் எடுப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம சீனாவுடைய தகவல் பார்க்கணும் அப்படின்னா, எமினி ஹவுதிகள் தொடர்ந்து இஸ்ரேல் மீது பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. நேற்று கூட ஒரு பவர் ஸ்டேஷன் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்துவதற்கான முயற்சிகள் பண்ணுறாங்க. கரெக்டாக இரண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. ரீசெண்டாக அதுக்கு இஸ்ரேலினுடைய சேனல் டுவெண்ட்டி ஃபோர் என்ன சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலினுடைய செய்தி குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இவங்க நடத்தப்படுகிற ஆயுதங்கள் எல்லாமே வந்து ஈரானுக்கு கொடுத்தது கிடையாது, சீனானுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தான் இவங்க பெரிய அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹைப்பர்சோனிக் எல்லாமே ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அனைத்தும் நாங்கள் செக் பண்ணதில் சீனா மறைமுகமாக உதவி செஞ்சுட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. அப்போ அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, பொருளாதார தடைகளை ஈடுபடுவாங்க அப்படின்னாங்கன்னா, ஏற்கனவே சீனா என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா மீது இருபத்தி எட்டு கம்பெனிகள் மீது பொருளாதார தடை, அது லாக்ஹீட் மார்டின்ல இருந்து மிக முக்கியமான நிறுவனங்கள் அனைத்துமே வந்து பொருளாதார தடை வச்சிருக்காங்க.
பதிலுக்கு இன்னைக்கு சீனா என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்த கட்ட திட்டம், அதாவது வேர்ல்டுலேயே அதிகமான அளவுக்கு லித்தியம் பேட்டரி கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது யாருன்னா சீனா தான். இன்றைக்கி ஒவ்வொரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் லித்தியம் பேட்டரிக்கான அந்த பேட்டரி உருவாக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு மூலதனமாக உலகத்தில் நீங்கள் எங்கே ப்ரொடக்ஷன் பண்ணாலும் அது சீனாவுடைய பங்கு வந்து எயிட்டி பர்சன்ட் இருக்குது. இவங்க இல்லாமல் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை உருவாக்க முடியாதுன்ற ஒரு சார்பு நிலை தற்போது நிலைமையில் இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க ஜாபவான ஜாம்பவானாக இருக்காங்க. போதாத குறைக்கு ஆப்கானிஸ்தானுக்கிட்ட பெரிய அளவுக்கு ஒப்பந்தம், அதாவது வேர்ல்டுலேயே அதிகமான அளவுக்கு லித்தியம் ரிசர்வ் அவங்ககிட்ட இருக்க ஆப்கானிஸ்தான், அதையும் இவங்க வாங்கிக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்று திடீர்னு சீனா என்ன பண்ணுறாங்க, இந்த லித்தியம் பேட்டரிக்கான ஏற்றுமதி, அதாவது இவி வாகனத்துக்கான ஏற்றுமதி ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் நம்ம ஏன் தடை விதிக்கக்கூடாது, தொடர்ந்து அமெரிக்கா மட்டும் தான் நம்மளை மிரட்டுவாங்களா, நம்ம அவங்களை மிரட்டக்கூடாதா அப்படின்ற ஒரு திட்டத்தில் இன்னைக்கு காலையிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது இவங்களுக்கு அவங்க ஜெர்க்கு கொடுப்பாங்க. யார்? அமெரிக்காவுக்கு. இதுக்கப்புறம் ஏதாவது பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா எலான் மஸ்க் ஓடி வந்து வேறு ஏதாவது பிரச்சனை தீர்த்து வைப்பார். ஸோ இதையெல்லாம் தாண்டி போயிட்டு அதிபர் அவர்கள், அதை யார், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவி ஏற்றுக்கு வரா அப்படின்ற ஒரு சிக்கலையே வந்து கிளப்பி வச்சிருக்காங்க இன்றைக்கி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸ்டோர்மி டேனியல் ஒரு செக்ஸ் பட நடிகை, அவங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இல்லீகல் கனெக்ஷன் இருக்கும்போது அதை நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட பணம் கொடுத்து அந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு அமுக்கிட்டாரு. அதனால் இப்போ அதை வெளியே சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்ட்டு ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் சமயத்தில் அவர் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சீனாக்காரங்க மாதிரி வந்து நிற்கிறாங்க, கடைசியில் சீனாவை பற்றி பேசும்போது திடீர்னுங்க சீனாக்கார மாதிரி வந்து நிற்கிறாங்க. சரி, ஓகே, அவங்க குற்றவாளின்னு சொல்லிட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ சரி, நான் அவர் என்ன விதமான தீர்ப்பு கொடுக்குன்னு சொல்லப்படுது, இப்போ ஜனவரி பத்தாம் தேதி கொடுக்க போகிறாங்க தீர்ப்பு. ஆனால் இதில் நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, பாதிப்பு வராத மாதிரி ஒரு தீர்ப்புன்ற மாதிரி சொல்கிறாங்க. பாதிப்பு வராத மாதிரி தீர்ப்பு அப்படின்னா, ஏற்கனவே சட்டத்திட்டத்தில் அதிபராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த மாதிரி குற்றச்சாட்டு கிரிமினல் குற்றத்தில் பதிவு செய்யப்பட்டு தீர்ப்பு வழங்கினா கூட அந்த தீர்ப்பை வந்து அவர் அதிபர் காலம் முடியும் வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அது தள்ளி போடுறதுக்கான அதிகாரங்கள் இருக்கான். அதுக்கப்புறம் அதிபர் தேர்தலில் எலெக்ஷன்லாம் முடிஞ்சிட்டு, எலெக்ஷன் மீன்ஸ் அந்த நாலு வருஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட அனுப்பிக்கணும்னு ஒன்று. இன்னொன்று, அது அலுவல் பணிக்கு இடையூறு இல்லாமல் அளவு கூட தீர்ப்பு கொடுக்கலாமா. அதனால் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எந்த பாதிப்புமே இல்லாத அளவுக்கான நான் தீர்ப்புகளை கொடுக்க போகிறேன்றாங்க. இறுதி இறுதி பகுதியாக, இறுதி அதாவது இந்த வீடியோவோட கிளைமேக்ஸாக நீ கலக்கு சித்தப்பு அப்படின்ற மாதிரி யார், பைடன் அவர்கள் வந்து அமெரிக்கானுடைய உயரிய விருது, சிறந்த குடிமக்களுக்கான விருது, ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கான விருது, இது வந்து கௌரவிக்கக்கூடிய விருது வந்து இருபது பதினேழு பேர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கான்ட்ராவர்சியான இரண்டு நபர்கள் யார் அப்படின்னா, ஒன்று வந்து ஜார்ஜ் சோரஸ், இன்னொன்று வந்து ஹிலாரி கிளின்டன். ஹிலாரி கிளின்டன் அவர்கள் ஆப்கானிஸ்தான் யுத்தத்திலிருந்து பெரிய அளவுக்கு ஒரு பேசுபொருளாக இருந்த ஒரு நபர். அது இல்லாமல் தொடர்ந்து அவங்களுடைய மெயிலெல்லாம் லீக் ஆனதில் அவங்க எவ்வளோ எப்படி ஏற்பட்ட ஆள் அப்படின்றது பெரிய அளவுக்கு ஒரு பேச பொருளாக இருந்த நபர். அதை விட ஜார்ஜ் சோரஸ் அவர்கள், ஜார்ஜ் சோரஸுக்கும் இந்தியாவுக்கும் ரொம்ப ஒரு ஒற்றுமை இருக்குது. தொடர்ந்து இந்தியா வந்து ஒரு குறி வைக்கப்பட்ட நபர் அவர். அந்த நபர் ஏற்கனவே அங்கே ட்ரம்ப்புக்கும் பிடிக்காது. ட்ரம்ப்பை வந்து ஜார்ஜ் சோரஸ் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் ரீதியாக சொல்லப்பட்டதில்ல. கடைசி நேரத்தில் போகிறதும் போகிறோன்ட்டு கிளப்பி விட்டு போகிறாரு. சரி, இதுதான் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அடுத்தடுத்த ஆயுதங்களுக்கான ஒப்புதல். இஸ்ரேலுக்கு ஒரு மூணு பில்லியன், ஜப்பானுக்கு ஒரு மூணு பில்லியன், உக்ரைனுக்கு ஒரு மூணு புள்ளி அஞ்சு பில்லியன். தன் வரலாற்றில் இல்லாத அளவுக்கான முழு அதிகாரத்தை சித்தப்பா அவர்கள் கலக்கி கொண்டிருக்கிறார், தாத்தா அவர்கள் கலக்கி கொண்டிருக்கிறார், பைடன் அவர்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக ஒப்புதல் கொடுக்குறாங்க. இன்னும் அமெரிக்கா ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய ஊடகங்கள் எல்லாமே வந்து முடிந்த அளவுக்கு உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொடுத்து ட்ரம்ப்பே வந்தால் கூட அமைதி சுச்சுவேஷன் ஏற்படுத்த முடியாத அளவுக்கான ஆயுதங்களை கொடுப்பதற்கு பெரிய திட்டங்களை வந்து தீட்டியிருக்காங்களாம். மேபி அணு ஆயுதங்களை கூட கொடுத்து தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா, என்னை ஆண்டனி பிளிங்கன் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தொடர்ந்து சீனாவின் உதவியோடு அதிகப்படியான அணு ஆயுதங்களை தயாரிக்கிறது ரஷ்யாவும் சீனாவும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு நெருக்கடிகளும் ஒரு பெரிய அளவுக்கான மிரட்டல்களும் உள்ளாக்கப்படுகிறது. இதையெல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டு தான் உக்ரைனுக்கு உதவுவதற்கான திட்டத்தில் இருக்கோன்றாங்க. இன்னும் ஒரு பத்தே பத்து நாள், பத்து நாளுக்குள்ளே என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் முடிச்சிடலாமான்ற அளவுக்கு வந்து பழைய திட்டங்களை தீட்டியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தியோட முடிக்க விரும்புகிறேன் நான். குறிப்பாக ஜார்ஜியானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பியர்போக் அவர்கள் சிரியா போயிருந்தார். நேற்று அதை பற்றி பேசியிருந்தோம். அவர் பேசி அவர் எல்லா மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக சொன்ன வார்த்தை தான் ஹைலைட்டான வார்த்தை. நாங்கள் பார்த்தேன் வந்து இறங்குனதில் நான் என்னுடைய அப்சர்வில் நான் என்ன அந்த விஷயத்தில் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு பெரிய டிவைடு இருக்குது, ஒரு பெரிய பிரிவினை இருக்குது. அதாவது இங்கே பெரிய அளவுக்கான சுதந்திரம் அப்படின்லாம் கிடையாது. அது உமனுக்கான ரிலீஜியஸ்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு பிரிவினை, ஒரு மைனாரிட்டி அளவுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க. இதை வந்து அவங்க சொல்லி எங்களுக்கு புரிய வைக்கணும்னு இல்லை, செயலில் இருக்கும்போதே புரியுதுன்றாங்க. என்ன செயலில் இருக்கும்போதே புரியுது அப்படின்னா, நான் நேற்றைய வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு இன்ட்டு ஒன்று கொடுத்தேன். அனலினா பேர்போக் அவர்கள் இறங்கி வரும்போது யாருமே அவங்களுக்கு கை கொடுக்கல, இப்படி வணக்கம் வணக்கம் தான் வச்சாங்க. ஸோ இதிலேயே அவங்க பெண்களை எந்த அளவுக்கு வந்து பிரிவினையாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக அப்படி கட்டி பிடிச்சி கன்னத்தை ஒரு தேய் தேய்ச்சி இந்த அளவுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல பிரிவினை இல்லை அப்படின்னு இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டீசெண்டாக அப்படி வணக்கம் வச்சதுனால அந்த பிரிவினையை மட்டும் நான் சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி பெண்களை இன்னுமே அவங்க அடக்கு பொருளாக பார்க்குறாங்க. இன்னும் இவங்க மற்ற கம்யூனிட்டியை வந்து வெளிப்படையாக சொன்னால் கூட இங்கே வந்து இஸ்லாமிக் போபியா அளவுக்கு தான் இஸ்லாமைசேஷன், அதாவது இஸ்லாமிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எப்போ இவங்க அனைத்து மதத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணி கொண்டு வராங்களோ அப்போ தான் நாங்கள் ஃபண்டிங் எல்லாம் பெரிய அளவுக்கு எங்களால் அங்கீகரிக்க முடியும். அதற்கான நேரங்கள் வந்து விட்டதுன்றாங்க. நேரங்கள் வருதோ இல்லையோ, நீங்கள் ஆட்சியில் இருக்க முடியாது. யார்? அனலினா பியர்போக் அவர்கள் மறுபடியும் ஆட்சியில் இருக்க முடியாது. வரக்கூடிய பிப்ரவரி தேர்தலில் நூறு இல்லை ஆயிரம் பர்சன்ட் தோற்றுருவாங்க. இது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பேப்பர் இருந்தால் எழுதி வச்சுக்கோங்க, இது நம்மளோட ப்ரிடிக்ஷனாக கூட எடுத்துக்கோங்க.
நிச்சயம் இவங்க தோக்குறாங்க. அடுத்து ஏஎஃப்டி அப்படின்லாம் இன்னொரு கட்சி கூட்டணி கட்சிகளோட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இனி ஜெர்மனியுடைய ஓல் ஷால்ஸ் அவர்களும் சரி, அனலினா பியர்போக், இந்த டீம் வந்து ஒட்டுமொத்தமாக காலியாகுது. இந்த கூடாரங்கள் காலியாச்சு அப்படின்னா அடுத்து அவங்க ரஷ்யாவுடைய சார்பு நிலைப்பாடு எடுக்குவாங்க. அன்று இவங்க பேசப்பட்ட பொருளாதாரங்கள் அனைத்தும் இவங்களுக்கு எதிராக அமையும் என்பதோடு இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கிறேன். இன்னும் நான் நிறைய பதிவுகள் சொல்லணும்னு நினச்சேன். நான் எல்லாமே நாளைக்கு ரவிக்குமார் ஆர்கே சேனல் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சோமு சேனல். நன்றி, வணக்கம்.